Cook with Comali ஷோலேருந்து செஃப் பட்சர் அவர்கள் அதிரடியாக விலகின நிலையில் இப்போ அவருக்கு பதிலாக புதிய நடுவர் வந்துட்டு இணைஞ்சிருக்கிறாரு. ஸோ அவர் யார் அப்படிங்கிறது குறித்த விஷயங்கள் வெளியாகி இருக்குது. ஆக்சுவலாக இந்த Cook with Comali show பார்த்தீங்கன்னா இப்போ 4 சீசன்களை தாண்டி 5வது சீசன் ஒளிபரப்பாக போகுது. இந்த நிலையில தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோலேருந்து அடுத்தடுத்து இயக்குனர், தயாரிப்பாளர், நடுவர்கள் இந்த மாதிரி ஒரு ஒருத்தங்களாக விலகிக்கிட்டே இருந்தாங்க. இது ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு தான் கண்டிப்பாக சொல்லணும். இப்போது ரசிகர்களுக்கு ஆறுதல் கொடுக்குற வகையில் பார்த்தீங்கன்னா இணையத்தில் ஒரு செய்தி வெளியாகி பரவிட்டு வருது. அதாவது Cook with Comali ஷோவில் நம்ம வெங்கடேஷ் பட்டுக்கு பதிலாக பிரபல சமையல்காரரான Madhampatti Rangarajan கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துட்டு வெளியாகி இருக்குது. அதே நேரத்தில் 4 சீசன்களாக ரசிகர்களுடைய மனசை கவர்ந்த நடுவர்களாக இருந்த வெங்கடேஷ் பட்டும் திடீர்னு இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினது கண்டிப்பாக ரசிகர்களுக்கு வருத்தம் தான். அதோட தன்னோட செஃப் தாமுவும் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செஃப் வெங்கடேஷ் பட் வந்துட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா அந்த வீடியோவை அவர் டெலிட்டுமே பண்ணிட்டாரு. அதோட வார்த்தைகள் மாறினாலும் நண்பனோட நட்பு மாறாது இந்த மாதிரியாகவும் அதுக்கப்புறமா ஒரு போஸ்ட்டும் போட்டிருந்தாரு செஃப் வெங்கடேஷ் பட். ஸோ இப்படியான நிலையில தான் இப்போ 5வது சீசன் ஆரம்பிச்சா அதில் செஃப் தாமு இருப்பார் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டுட்டு வந்தது. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக ஒரு தகவல் இணையத்தில் வைரலாகுது. அதாவது Cook with Comali season 5க்கான promo shoot எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு அப்படின்னும், இதில் செஃப் வெங்கடேஷ் பட்டுக்கு பதிலாக Madhampatti Rangarajan களமிறங்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்படுது. அதோட மாதம்பட்டி ரங்கராஜனோட என்ட்ரி இந்த நிகழ்ச்சிக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பல பிரபலங்களினுடைய நிகழ்ச்சிகளில் மாதம்பட்டி ரங்கராஜனோட சமையல் தான் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குது. அதோட சோஷியல் மீடியாக்களில் கூட பார்த்தீங்கன்னா இவருக்கு அதிகமான இளைஞர்கள் ஃபாலோயர்ஸாக இருக்கிறாங்க. இதனால் இவரை இந்த நிகழ்ச்சியில் இறக்கி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ரசிகர்களை திருப்திப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியா இந்த நிகழ்ச்சி குழு பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு வராங்களாம். ஏற்கனவே செஃப் வெங்கடேஷ் பட் இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினதுனால பலருமே அதிருப்தியில் இருந்த நிலையில் கண்டிப்பாக இந்த செய்தி அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லணும். ஆனாலுமே இதுக்கான ப்ரொமோ பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வெளியாகணும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் விருப்பப்படுறாங்க. Because இது பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ப தகுந்த சோர்ஸ் மூலியமாக கிடைச்ச தகவல் தான். ஸோ அதனால் ப்ரோமோ வெளியானால் மட்டும்தான் இதில் உண்மையாகவே மாதம்பட்டி ரங்கராஜன் வராரா அப்படிங்கிற தகவல் வந்துட்டு நமக்கு அஃபிஷியலி தெரியும். ஸோ அது வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் Cook with Comali season 5க்காக நீங்கள் எந்த அளவுக்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? அண்ட் நம்ம செஃப் வெங்கடேஷ் பட் வந்து ஷோவில் இருந்து போயிருக்கிறாரு. அண்ட் புதுசாக மாதம்பட்டி ரங்கராஜன் வராரு. ஸோ இவங்க chef Venkatesh Bhat and Madhampatti ரங்கராஜனில் உங்களுடைய ஃபேவரட் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.